அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அண்ணாத்த, போலீஸு பக்கத்தில் வந்துட்டாங்க அண்ணாத்த. டேய், மெய்யாலுமே முடியலடா. என்னது அண்ணாத்த நின்றுக்கினாரு, இவர் எப்படி கிளப்புறது? ஆ அண்ணாத்த, நாய் வருத. என்னது நாயா? அடேங்கப்பா, நாயின்னு சொன்னதும் அண்ணாத்த நமக்கு முன்னால் ஓடினுக்கிறாரு. நாமளும் ஓடுவோம். யோ, காசியும் கபாலியும் என்ன ஓட்டம் ஓடுறாங்க ஐயா. ஆ? நம்மளால் துரத்தி பிடிக்க முடியலையே ஐயா. ஆ, இன்ஸ்பெக்டர் விஜய் வேற பிடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. ரவுடி பயலுக தப்பிச்சிட்டானுங்களே ஐயா. அவனுங்க இந்த ஏரியா விட்டு எங்கேயும் போயிருக்க முடியாது. இதுக்குள்ளே எங்கேயாதான் இருப்பாங்க. வாயா, போய் கண்டுபிடிக்கலாம். அட போயா, அவனுங்க ஓடின ஓட்டத்துக்கு இந்நேரம் ஓயா மரம் தாண்டியே ஓடி இருப்பாங்க. அண்ணாத்த, இந்த வீடு இருட்டாக இருக்குது. அப்படியே பின்னாடி ஏறி குதிச்சு உள்ளே போய் ஒளிஞ்சுக்குவோம். யார் வீடுன்னே தெரில. நீ பாட்டுக்கு பின்னாடி கம்பவுண்ட் சோறு ஏறி குதிச்சிட்ட. உன்னை நம்பி நானும் குதிச்சுக்கினேன். அண்ணாத்த, பயப்படாமல் வாங்க. டேய், என்னடா உள்ளே போகிற? யாராச்சும் இருக்க போகிறாங்கடா. அண்ணாத்த, வீடுனா யாராவது இருப்பாங்க. வாங்க, அவங்கக்கிட்டே போய் நம்ம ஹெல்ப்பு கேட்போம். டேய், பயந்துட போகிறாங்கடா நம்மளை பார்த்துன்னு. நம்ம மூஞ்ச தொடச்சிக்குவோம் அண்ணாத்த, அப்போ பயப்பட மாட்டாங்க. டேய், என்னடா அப்படியே மெதுவாக நடந்து உள்ளே வந்துட்டோம். வாசலே திறந்துருக்குது அண்ணாத்த, கதவும் திறந்துருக்குது. எதுக்காகடா கதவு திறந்து வச்சு இருக்கிறாங்க? ஒருவேளை கள்ள கதலாக இருக்கும், அதுதான் பின்னாடி கதவை திறந்து வச்சிருக்கிறாங்க. டேய், பின்னாடி வழியாக நுழைஞ்சு ஒரு வழியாக வீட்டுக்குள்ளேயே வந்துட்டோம்டா. அண்ணாத்த, டிவியில் கார்ட்டூன் சேனல் ஓடுது. டேய், ஆனால் ஆள் யாரையுமே காணுமேடா. ஒருவேளை பாத்ரூம் போயிருப்பாங்க அண்ணாத்த. என்னடா நீ, குடும்பத்தோடவா பாத்ரூம் போவாங்க? என்ன அண்ணாத்த, குடும்பமே எப்படி அண்ணாத்த ஒன்றா போவாங்க? தனித்தனியாக தான் போவாங்க. என்னடா சத்தத்தையே காணும். அண்ணாத்த, கதவை சாத்திட்டு போனா எப்படி அண்ணாத்த சத்தம் கேட்கும்? டேய், நான் டிவியை சொன்னேன்டா. அண்ணாத்த, ரூமெல்லாம் திறந்துருக்க அண்ணாத்த. டேய், உள்ளே யாராவது இருக்கிறாங்களான்னு பார்ப்போம் வா. என்னடா மூணு ரூமுக்கு இது, ஆனால் ஆள் யாரையுமே காணோம். லைட் தெரியுது, ஏசி ஓடுனுக்குது, ஆனால் ஒரு ரூம்லேயும் ஆளை காணோம். அண்ணாத்த, நான் நினைக்கிறேன் மொட்டை மாடியில் இருப்பாங்கன்னு. என்னடா நீ டிவியை போட்டுன்னு எதுக்குடா மொட்டை மாடிக்கு போயிருப்பாங்கோ? என்ன அண்ணாத்த நீங்கள், குழந்தைக்கு பிடிச்ச கார்ட்டூன் சேனலை போட்டுட்டு அவங்க வேறு சேனல் பார்க்குறதுக்கு மாடிக்கு போயிருப்பாங்க. அப்போ குழந்தை தான் பாத்ரூம் போயினுக்குதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக சொன்னீங்க அண்ணாத்த.